நம்ம ஊர் நம்ம கெத்து இன்னைக்கு ட்ரிச்சி சோலாஸ்க்கும் நெல்லை கிங்ஸ்க்கும் வேற லெவலில் மேட்ச் நடந்துச்சு. ஹாட்ரிக் விக்கெட்லாம் எடுத்திருந்தாங்க. அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா மேட்சே மாறுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். டஃப் ஃபைட்டாக போயிருந்துச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வந்து நெல்லை கிங்ஸ் வந்து ஜெயிச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து முதல் வெற்றியை வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. மேட்சில் வந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. டிஎன்பிஎல் வீடியோஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் டிஎன்பிஎல் வீடியோ டெய்லியும் டெய்லி போட்டுட்ருக்கேன். நாளைக்கு டபுள் ஹெட்டர் வேறு இருக்குது, அதுக்கும் வீடியோ போடுறேன். ஐபிஎலோட அப்டேட்டு, ரிட்டன்ஷன் அப்டேட்டு, எல்எஸ்ஜி நிறைய டீம் பற்றி கேட்குறீங்க. எல்லாத்தோட யார் வெளியில் விட போகிறாங்க, யார் உள்ளே வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீடியோ நான் அடுத்தடுத்துல போட இருக்கேன். அதுக்கும் உங்களோட சப்போர்ட் கொடுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரிச்சி தான் வந்து பேட் பண்ணாங்க. நூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு எட்டு விக்கெட் போயிட்டு இருந்துச்சு. இதில் ஹாட்ரிக் விக்கெட் வேறு எடுத்திருந்தாங்க. நூற்றி ஐம்பத்தி ஏழுலாம் பத்துமாப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நேற்று ஒன் செவன்ட்டி ப்ளஸ் அடிச்சே பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஜெயிச்சுட்டு போகிறாங்க. இரநூறு தான்ப்பா, அது ஐபிஎல்லே நான் தான் சொல்லிகிட்டு இருப்பேன். இப்போல்லாம் வந்து முன்ன மாதிரிலாம் கிடையாது. நூற்றி முப்பதெல்லாம் அடிச்சுட்டு ஈஸியாக வந்து டிஃபெண்ட் பண்ணி ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரநூறு அடித்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அடித்து சோழியை முடிச்சிட்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சுஜய் வந்து வந்து பன்னெண்டு ரன்னுக்கு வந்து அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அப்புறமேட்டு சுரேஷ்குமார் அவங்களோட கேப்டனுக்கு வந்து தோத்ததுக்கான காரணம் என்னன்னு கேட்கும்போது, இல்லை விக்கெட் நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சா பார்த்தீங்கன்னா அங்கிட்டு தான் ஃபீஸை பிடிங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதனால் அவருமே ஒரு ஒன்பது ரன்னுக்கு வந்து அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அப்புறம் அகமது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டிங்கை வந்து நின்று ஒரு நாற்பத்தி ஒரு ரன்கள் வந்து தேத்தி கொடுத்தாரு. அப்புறம் ஜமால்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு முப்பத்தி ஒம்பது ரன்கள் வந்து தேத்தி கொடுத்தாரு. யாதவ் வந்து ஒரு எட்டு ரன்ல பார்த்தீங்கன்னா அவருமே அவுட் ஆயிட்டாரு. கடைசியில் வந்து ராஜ்குமார் தான் வந்து கடைசி இறுதி கட்ட ரன்களை வந்து ஒரு முப்பது ரன்னை வந்து அவர் தான் தேத்தி கொடுத்தாரு. அப்புறம் எல்லாம் சொல்ல தேவையில்லை, முகிலேஷ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பவுலர்ஸ் தான் வந்து டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா விக்கெட்டுமே போயிருச்சு. இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கடைசியில் வந்த எல்லாரையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக டக்கு டக்குன்னு கழட்டி வந்து ஹாட்ரிக் விக்கெட்டை வந்து செம்மையாகவே இன்னைக்கு எடுத்திருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருந்துச்சு. சோனு யாதவ் தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஹாட்ரிக் விக்கெட்டையுமே எடுத்திருந்தார் அப்படின்னே சொல்லலாம். நூற்றி ஐம்பத்தி எட்டு அப்படின்ற ஒரு எளிய இலக்கோட பார்த்தீங்கன்னா நெல்லை வந்து களம் இறங்குனாங்க. அவங்க கேப்டன் வந்தோடனே பார்த்தீங்கன்னா பொழக்க ஆரம்பிச்சிட்டாரு. அருண் கார்த்திக் உங்களுக்கு தெரியும், வந்து கமெண்ட்ரேட் பண்ணும் போதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. செம்ம பிளேயரு, சூப்பராக இன்னைக்கு விளாண்டாரு. இருபத்தோரு பால்லே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு ரன்கள் அடித்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சிக்ஸ் ஆறு ஃபோரை போட்டு பொழந்து கட்டிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் துரைசாமி அவருக்கு வந்து கொஞ்சம் ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் போட்டு அவர் ஒரு நாற்பத்தஞ்சு ரன் அடித்தார். இவங்களோட பார்ட்னர்ஷிப் போட்டச்சோன்னே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஸ்ட்ரகிள் இருந்தது. டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த விக்கெட்டுகள்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் செட்டில்டாக நின்றுக்கிட்டு இருந்தார் துரைசாமி பார்த்தீங்கன்னா அவருமே விக்கெட்டை கொடுத்தாரு. அப்புறமேட்டு நிர்மல் வந்தவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா விக்கெட் போக ஒரு கட்டத்தில் வந்து என்னடா திருச்சி கையில் மேட்ச் போயிருச்சா அப்படின்ற ஒரு லெவலில் இருந்துச்சு. கடைசியில தான் தலைவரை வந்தா விநாயக் மகாதேவ் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஹரிஷ் வந்து மேட்சை முடிச்சு விட்டு போயிட்டார். என்னடா இந்த டார்கெட்லாம் அடிக்க முடியல, ஏன்னா பாலுக்கு ரன்ன பால் தான் இருந்துச்சு. ஒரு ஓவருக்கு ஏழு அடித்தா போதும், ஒரு ஓவருக்கு ஆறு அடித்தா போதும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி வந்து இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க.
முகிலேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்ச் பிடிச்சாரு பாருங்க, வர்ற மாதிரி வந்து போட்டு போட்டு பொழந்து கட்டிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். செம்ம கேட்ச் வந்து அவர் பிடிச்சிருந்தாரு. அங்கே தான் வந்து மேட்ச் மாறுற மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனால் இருங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டு போயிட்டாங்க. கடைசியில் அவர் தான் வந்து நிதானமாக ஹரிஸ் நின்று மேட்சையுமே முடிச்சு விட்டு போயிட்டாரு. நூற்றி அறுபத்தி ரெண்டு கடைசியில் சிக்ஸ் அடிச்சு பார்த்தீங்கன்னா மேட்சையுமே முடிச்சுட்டாங்க. அவங்க சார்பாக வந்து முகிலேஷ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சில விக்கெட்டுகள் தான் எடுக்க முடிஞ்சுச்சு. ஓவராலாக பார்க்கும்போது இன்னைக்கு மேட்ச்சில் வந்து ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸாகவே போயிட்டு இருந்துச்சு. என்னப்பா நூற்றி ஐம்பத்தேழு தான் அடிச்சிருக்காங்க, இதெல்லாம் போதுமா அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இல்லைப்பா இதை வச்சு டிஃபெண்ட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கடைசி கட்டத்தில் விக்கெட்லாம் போயிட்டு இருந்துச்சு. அப்போ நினச்சேன் இந்த இடத்துல ஒரு ரெண்டு விக்கெட் போச்சு அப்படின்னா கண்டிப்பாக மேட்சுக்குள்ளே வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா முகிலேஷ் வந்து ஒரு ரெண்டு மூணு விக்கெட்டுகளையும் எடுத்துக்கிட்டு இருந்தார். அப்படி இருந்தாலுமே கடைசியில் வந்து ஹரிஸ் வந்து நீட்டாகவே முடிச்சுட்டு போயிட்டாரு. இன்னைக்கு super four man of the match யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களோட கேப்டன் வந்து அருண் கார்த்திக் தான். அவர் தான் வந்து நல்லா வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து இன்னிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாங்க. அவர் மட்டும் ஓப்பனிங்லேயே வந்து சோக்கா இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாகவே சோலி முடிஞ்சிருக்கும் அப்படின்னு தான் சொல்ல. கார்த்திகோட சேர்ந்து துரைசாமியே சூப்பரான இன்னிங்ஸ் ஆடி கொடுத்தனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நெல்லை வந்து ஜெயிக்க முடிஞ்சுச்சு. இல்லை அடுத்தடுத்து இவங்களுமே ஒரு வந்தார்கள் சென்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே நூற்றி ஐம்பத்தேழு கூட வந்து அடிக்க முடியாமல் வந்து தோற்றுருப்பாங்க. ஆனால் கேம்குள்ளே வந்தாங்க. அப்படி இருந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிறுத்த முடியல. கடைசியில் வந்து சோழியை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸு ஃபோர்மா அடிச்சு மேட்சை முடிச்சு விட்டு போயிட்டாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இதுமா டபுள் ஹெட்டர் இருக்குது. அதாவது ரெண்டு மேட்ச் வந்து இருக்குது. ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கும் சேலத்துக்கும் மதியம் மூணே காலுக்கு வந்து நடக்க இருக்குது. நைட்டு மேட்ச் பார்த்தீங்கன்னா திருப்பூர் தமிழன்ஸ்க்கும் திண்டுக்கலுக்கும் பார்த்தீங்கன்னா நைட்டு மேட்ச் இருக்குது. நைட்டு வந்து சாய் சாயையும் நம்ம இவரையும் நைட்டு பார்க்கலாம், அஸ்வின் அவர்கள் நைட்டு முதல்ல பார்க்கலாம். மதியானமும் சூப்பரான மேட்ச் தான் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கிட்ட இருந்து எதில் ப்ரோ பார்க்குறது, டிவியில் வந்து பார்க்குறோம் சரி, ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் வருது, ஃபோனில் எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஃபேன் கோடு அப்படின்றது இருக்குது. அது ப்ளே ஸ்டோரில் போயிட்டு இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னா ஃபோன்லேயே கூட நீங்கள் பார்த்துக்கலாம். தொடர்ந்து இதை பற்றி ப்ரெடிக்ஷன் வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து போடணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் வந்து அதுக்கான கருத்துக்கள் எல்லாத்தையுமே சொல்லுங்கள். எந்த மாதிரி கொண்டு போகலாம் டிஎன்பிஎல்ல. ஏன்னா ஐபிஎல் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பாதை இருக்கும், இப்படி தான்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு இருப்போம், கரெக்டாக பண்ணிட்டு இருந்தோம். டிஎன்பிஎல் இந்த வருஷம் தான் புதுசாக பண்ணுறோம். அதனால் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க டிஎன்பிஎல் பண்ணுங்க ப்ரோ சூப்பராக இருக்குன்னு சொன்னீங்க. அதனால நேற்று மேட்சை வந்து நான் வந்து கோயம்புத்தூரில் போய் நேரடியாக போய் பார்த்தேன். உண்மையிலே எனக்கு செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. முன்னாடி போன வருஷம் அதுக்கு முந்தின சீசன்லாம் பார்க்கும்போது கூட பார்த்தீங்கன்னா இது ஒரு நார்மல் கிரவுண்டு மாதிரி இருக்குது. இந்த தடவை பார்க்கும்போது ஓப்பனாக சொல்லணும்னா ஐபிஎல்க்கான கிரவுண்டு மாதிரி தான் இருக்குது. வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணி சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. அந்த ஒன்று கேலரி டூ த்ரீ ஃபோர்னு சொல்லிட்டு செம்மையாக செட்டப் பண்ணியிருக்காங்க. என்ன ஒரு ஸ்பெசிஃபிக்கான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ஐபிஎல்லும் போயிட்டு பார்த்துருக்கேன். அங்கிட்டு தூ முன்னாடியே நான் சொன்னதா தூரத்தில் ஒரு கடுகு மாதிரி போயிட்டு இருக்காரு, அவர் தான்ப்பா தலை அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையவே கிடையாது. நம்ம பக்கத்தில் எல்லாம் பார்க்குற மாதிரி ஒரு லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராகவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். நீங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அது திண்டுக்கல்லையும் நடக்குதுன்னு நினைக்கிறேன். திண்டுக்கல் திண்டுக்கல் மக்கள் போய் பாருங்கள். கோயம்புத்தூரில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே ராமகிருஷ்ணா காலேஜ் தான், அங்கேயும் போய் பா பீளமேடு தான், உங்களுக்கு ஒரு பக்கமாக தான் இருக்கும். கோயம்புத்தூரை பொறுத்தளவு பெரிய ஊர் தான், இருந்தாலும் போய் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போய் பாருங்கள். டிக்கெட் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா அப்படின்னு தான் நினைக்கிறேன். டிஎன்பிஎல் டாட் காம் அதுலேயும் போய் இது பண்ணலாம். இல்லை இன்னொரு ஏதோ ஒரு ஆப் சொன்னாங்க, அது எதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிடுறேன். பார்க்கறேன்னா நேரில் பார்த்து சொல்லுங்கள். அடுத்தடுத்து ஐபிஎல் சம்மந்தமான வீடியோ, எஸ்ஆர்ஹெச்சில் வந்து யார் யார் தக்க வைக்க போகிறாங்க, யார் யார் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, அதே மாதிரி எல்எஸ்ஜிலையும் சரி, இந்த மாதிரி ஒவ்வொரு டீம்லேயும் வந்து யார் யார் ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்ற ஒரு வீடியோ வந்து அடுத்தடுத்து ரெடி பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஆக்ஷனுக்கு நிறைய பெரிய வீரர்கள்லாம் இப்போ கேமரன் கிரீனாக இருக்கட்டும், இந்த மாதிரி மிக சிறந்த ஒரு வீரர்கள்லாம் வரதுக்காக வந்து வெயிட் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்களாம் வரப்போகிறாங்க, அதெல்லாம் யார் தூக்க போகிறாங்க, அவங்களாம் எவ்வளோ போக போகிறாங்க அப்படின்ற ஒரு வீடியோ வந்து அடுத்தடுத்து வருது. எல்லாத்துக்கும் நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.